Hi friends, welcome to Kerala Samayal. இந்த கேரளா சமையலில் vendakka chips தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஜிப்ஸ் பண்ணுறதுக்கு வெண்டைக்காய் ஜிப்ஸ் பண்ணுறதுக்கு இந்த பாருங்க, ஒரு கிலோ வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான வெண்டைக்காய். இப்போ இதில் ஒரு மூணு நாலு வாட்டி நல்லா தண்ணி சேர்த்து நல்லா கழுவிக்கோங்க. இப்போ யாருமே வே மருந்தடிக்காமல் எந்த விவசாயமும் பண்ணுறது கிடையாது. இது குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது ஒரு மூணு நாலு வாட்டி எந்த வாங்கினாலும் சரி ஒரு மூணு நாலு வாட்டி நல்லா கழுவிட்டு எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது நல்லா கழுவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கழுவி எடுத்துட்டு வந்த வெண்டைக்காயை இது மாதிரி ஒரு காட்டன் துணி வச்சு நல்லா தொடச்சிக்கோங்க. தண்ணி எதுவும் இல்லாமல் இருக்கிற வெண்டைக்காயெல்லாம் இது மாதிரி தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், வெண்டைக்காயை நல்லா கழுவி தண்ணி இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், இந்த வெண்டைக்காயெல்லாம் ரொம்ப நீட்டாக இருக்குங்களா? இது இருக்கு பாருங்க, அந்த மேலே இருக்கிறத மட்டும் இது மாதிரி கட் பண்ணிவிட்டு நடுவில் இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நீட்டாக இருக்குல்ல, எண்ணெய் பொரிக்கிறதுக்கு அதிகமாக ஊற்றணும். இது மாதிரி கட் பண்ணிட்டு ஒரு வெண்டைக்காயை இது மாதிரி நாலாக கட் பண்ணிக்கோங்க. இந்த பாருங்க, இந்த அளவுக்கு நாலாக கட் பண்ணிவிட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு சேர்த்துக்கோங்க. பாருங்க, எல்லா வெண்டைக்காயும் கட் பண்ணி எடுத்துட்டோம். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கொடுத்துட்டு மூணு டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்து கொடுத்துட்டு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு நல்லா உப்பு மஞ்சத்தூள் எல்லாம் வெண்டைக்காயில் பிடிக்கிற மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ பார்க்கறதுக்கு இது மாதிரி தான் இருக்கும். இதில் ஒரு ப அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா தண்ணி இறங்கி வரும். நீங்கள் தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. இந்த அளவுக்கு நல்லா ட்ரையாக இருந்தாவே நல்லா கிறிஸ்பியாக வரும் வெண்டைக்காய். நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், உப்பு எல்லாம் சேர்த்த உடனே எந்த அளவுக்கு லைட்டாக தண்ணி இறங்கி வருது பார்த்தீங்களா வெண்டைக்காயிலேருந்து. இப்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு சேர்க்கும் போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அதிகமாகவும் சேர்க்கக்கூடாது. ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளோர் சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளோர் சேர்க்கும் போது எண்ணெய் குடிக்காது, நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளோர் சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் சாட் மசாலா சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் புளிப்பு இதெல்லாம் சேர்க்கும் போது இன்னும் நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். அதனால ஒரு எலுமிச்சம்பழத்தை எலுமிச்சம்பழம் சாறு மட்டும் சேர்த்துக்கோங்க. புளிப்பு காரம் இதெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது இந்த வெண்டைக்காயோட சிப்ஸ் டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்து கொடுத்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போவும் சொல்கிறேன், தண்ணி துளி கூட சேர்க்காதீங்க. சேர்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்காது. நல்லா கை வச்சு நல்லா கடலை மாவு, சாட் மசாலா, மிளகாத்தூள் எல்லாம் சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த கடலை மாவு அரிசி மாவெல்லாம் எந்த அளவுக்கு நல்லா பிடிச்சிருக்கு பாருங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் எதுனாலும் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு இரும்பு சட்டியில் எண்ணெய் வச்சு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நீங்கள் சூடாயிடுச்சு இப்போ பார்த்தீங்கன்னா அனல் வீசுற மாதிரி இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு இருந்தால் போதும். கை பொறுக்கிற சூடுன்னு பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருந்தால் போதும். ஓவராக சூடாக இருக்கக்கூடாது. இப்போ ஏற்கனவே நம்ம மசாலா தேய்ச்சி வச்சுருக்கோம்ல, அதை உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்க்கும் போது இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அப்புறம் நல்லா கிறிஸ்பியாக வரும். வெண்டைக்காய் உள்ள சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நல்லா ஒரு பக்கம் நல்லா கிறிஸ்பி ஆகிடுச்சு. இப்போ இன்னொரு பக்கமும் திருப்பி சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக நல்லா வேக வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நல்லா வெண்டைக்காய் நல்லா கிறிஸ்பியாக எந்த அளவுக்கு நல்லா நல்லா வறுந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ எண்ணெயெல்லாம் வடிகட்டிட்டு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இருக்கிற வெண்டைக்காயெல்லாம் இதே மாதிரி சேர்த்து நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இருக்கிற வெண்டைக்காயெல்லாம் நல்லா பொரிச்சு எடுத்துட்டோம். எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட vendakka chips சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ ஒரு கிறிஸ்பியாக இருக்குது பாருங்க பார்க்கவே. ஸோ குழந்தைங்களாம் செஞ்சு கொடுத்தோம்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா